இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு நடத்திய ட்ரோன் தாக்குதல் தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இஸ்ரேல் பாலஸ்தீனத்தின் இடையிலான போர் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக ஈரானில் ஹமாஸ் அமைப்பின் தலைவர் இஸ்மாயில் அனியேவை இஸ்ரேலிய இராணுவம் கொலை செய்தது. மேலும் அதற்கு சற்று முன்னதாக பெய்ரூட்டில் லெபனானின் ஈரான் ஆதரவு போராளி குழுவின் தளபதியையும் இஸ்ரேலிய படைகள் கொலை செய்தது. இஸ்ரேலின் இந்த செயலுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என ஈரான் எச்சரித்துள்ள நிலையில் ஈரானுக்கு ஆதரவாக லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பு களமிறங்கியுள்ளது. இந்நிலையில் 20 கிலோமீட்டர் இஸ்ரேலின் உள்பகுதி வரை புகுந்து லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பு ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. இது தொடர்பான வீடியோ ஆதாரங்களை இஸ்ரேல் உள்ளூர் தொலைக்காட்சிகள் வெளியிட்டுள்ளன. அதில் ட்ரோன்கள் மக்கள் குடியிருப்பு பகுதிக்கு அருகே விழுந்து நொறுங்குவது பதிவாகியுள்ளது. இந்த தாக்குதல் இஸ்ரேலிய படைகளின் இருப்பிடத்தை குறிவைத்து நடத்தியதாக ஹிஸ்புல்லா அமைப்பு தெரிவித்துள்ளது. பிரித்தானியாவில் ஏற்பட்டுள்ள கலவரங்களை கட்டுப்படுத்த 6000 சிறப்பு போலீசாரை தயார் நிலைப்படுத்தி அந்நாட்டு அரசு களமிறக்கியுள்ளது. பிரித்தானியாவின் சவுத்போர்ட் பகுதியில் நடந்த கொடூர சம்பவத்தில் 3 குழந்தைகள் கொல்லப்பட்டதைத் தொடர்ந்து நாடு முழுவதும் கலவரம் வெடித்தது. பிரித்தானிய நகரங்களில் நேற்று மேலும் ஒரு இரவு கலவரங்களுக்கு மத்தியில் கடந்த நிலையில் தீவிர வலதுசாரிகளின் கலவரங்களை கட்டுப்படுத்த 6000 சிறப்பு போலீசாரை தயார் நிலையில் அந்நாட்டு அரசு வைத்துள்ளது. அத்துடன் கலவரக்காரர்களை அடைப்பதற்காக 500 சிறைச்சாலை இருப்பிடங்களை கூடுதலாக விடுவித்திருப்பதாக பிரித்தானிய நீதியமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.